தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்து கொண்டு, இதுவரையிலும் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போத்தான் நான் பாடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களை வந்து சேர்ந்தடையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, இதை உங்களுக்காண்டி ஒரு தெம்மாங்கு இசையில் ஒரு பாடல். தன்னே நான் நானே தானே தானன நான் நானே தானே தன்னன நான் நானே தானே தானன நான் நானே தானே. செந்தூர் வடிநல் வேலவனே சேவல் கோடி தன்னை கொண்டவனே சிவசக்தியின் பாலகனே செந்திருமாலவன் மருமகனே. தன்னன நான் நானே தானே தானன நான் நானே தானே. சூரனை என்றுமே சூரனை வென்றுமே வந்தவராம் சுப்பிரமணியவன் ஆனவராம். ஐயா சூரனை என்பவரும் வென்றவனாம் சுப்பிரமணியனும் ஆனவராம் சுப்பிரமணியரும் ஆனவராம். தோகை மயில் நல்ல வாகனராம் தேவர் கூரையெல்லாம் தீர்த்தவராம் அந்த தேவர் கூரைகளால் தீர்த்தவராம். நெற்றி கண்ணில பிறந்தவராம் நிலமயில் நல்ல வாகனராம் நிலமயில் நல்ல வாகனராம். நீலகண்டன் அவர் தன் மகனாம் நினைத்த வாரம் எல்லாம் தருபவராம் அவர் நினைத்த வாரம் எல்லாம் தருபவராம். தன்னன்ன நான் நானே தான நானே தானன நான் நானே தான நன்னே.